கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். யாக்கோபின் தேவனை தன் துணையாய் கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். துணை செய்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையால் நாம் எதற்கும் கலங்க தேவையில்லை. தேவன் நம்பிக்கை வைக்கிறவன் யார்? தேவன் மேல் நம்பிக்கை வைக்கிறானோ அவன் பாக்கியவான். நம்பிக்கை என்பது தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருகிறது. அதாவது கிறிஸ்து நமக்காக என்ன ஏற்படுத்தி வைத்திருக்கிறார், சிலுவையின் மரணத்தின் மூலமாக நமக்கு என்ன வைத்திருக்கிறார், இதை ஒருவன் விசுவாசிக்கிறானோ, நம்பிக்கை, விசுவாசம், அந்த நம்பிக்கையானது என்ன செய்கிறது? அவன் பாக்கியவானாகிறான். ஏனென்றால் அவன் கிறிஸ்துவை அவன் விசுவாசிக்கும் பொழுது அவனுக்கு எல்லாமே கிடைக்கிறது. அவன் பாக்கியவான் ஆகிறான். கர்த்தர் அவனுக்கு துணை நிற்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பற்றிக்கொள்ளுங்கள். துணை நிற்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். எப்பொழுது? நீங்கள் கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது. கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்றால் நீங்கள் அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வாழும்போது நீங்கள் பாக்கியவானாக மாறுகிறீர்கள். துணை செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.